நம்ம ஊரை மட்டும் கொஞ்சம் தெளிவாக சொல்லிடுங்க.
நம்ம ஊர் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா அன்னவாசல் ஒன்றியம் ஆயிப்பட்டி கிராமம்.
நம்ம கம்பெனியோட ப்ராடக்ட் சார் எதுக்காக எடுத்தீங்க? என்ன பிரச்சனைக்காக எடுத்தீங்க?
குழந்தை பாக்கியத்துக்காக எடுத்தோம்.
இதுக்கு முன்னால் ட்ரீட்மெண்ட் வெளியில் எதுவும் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்க ஒன்றும் சரியில்லை.
சரியில்லை. எத்தனை வருஷமா சார் பார்த்துருக்கீங்க?
ஒரு வருஷம் பார்த்தோம்.
ஒரு வருஷம் பார்த்து ஒன்றும் சரியில்லை.
ஒன்றும் சரியில்லை.
இப்போ நம்ம கம்பெனியோட ப்ராடக்ட் எவ்வளோ நாளாக எடுத்தீங்க?
உங்கள் கம்பெனி ப்ராடக்ட் வந்து 5 மாதம் இருக்கும்.
5 மாதம் எடுத்தீங்க. எத்தனை மாதத்துக்கு நமக்கு ரிசல்ட் வந்து சார்? எத்தனை நாள்?
3 மாதத்துல ரிசல்ட் வந்துடும்.
3 மாதத்துலேயே ரிசல்ட் வந்துச்சு. சரி சார், நம்ம என்னென்ன ப்ராடக்ட் எடுத்தீங்கிறத மட்டும் கொஞ்சம் சொல்லிடுங்க.
யார் மூலியமா இந்த பொருள் உங்களுக்கு கிடைச்சது? இந்த பொருளை யாரு கொடுத்தாங்க உங்களுக்கு?
வீராங்காடு இது சின்னசாமி பூசாரினால கிடைச்சது.
சின்னசாமி சார் மூலியமா உங்களுக்கு இந்த பொருள் கிடைச்சிருக்கு.
ஆமாம்,
உண்மையிலேயே இந்த திருப்திகரமா உங்களுக்கு இந்த பொருள் இருக்கா?
திருப்திகரமாக இருக்குது. எந்த ஒரு இந்த மருந்தில் வந்து டவுட் இல்லை.
டவுட் இல்லை, சைடு எஃபெக்ட் இல்லாம இன்னைக்கு ஒரு 5 வருஷமா குழந்தை பாக்கியம் இல்லாம இருந்து இன்னைக்கு கன்சீவ் ஆகி இன்னைக்கு ஒரு சிறப்பான ஒரு வளகாப்பு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு.
டவுட் இல்லை, எந்த சைடு எஃபெக்ட் இல்லை. ஆமாம்,
உண்மையிலேயே இந்த கம்பெனியோட பொருளுக்கு நன்றி சொல்லணும்.
கம்பெனி ப்ராடக்ட் பலன் இருக்குது.
பலன் இருக்கு,
எல்லாருமே நம்பி வாங்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லாருமே நம்பி வாங்கலாம்.
சாப்பிட்டா உங்களுக்கு தெரியும் எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு ஒரு மாதம் தெரியும் உங்களுக்கு.
என்னென்ன பொருள் எடுத்தீங்கன்னு கொஞ்சம் காமிச்சு பேசிக்கலாமா?
ம்.
சாருக்கு ஒரு 5 வருஷமா கல்யாணம் ஆகி குழந்தை பாக்கியம் கிடைக்காம இருந்துச்சு. நம்மளோட பொருளை 95 அப்படிங்கிற ஹெல்த் ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிட்டாங்க. நியூட்ரி லைஃப் அப்படிங்கிற பால் பவுடர் எடுத்துக்கிட்டாங்க. மேன் சக்தி மேன் சார் எடுத்துக்கிட்டாங்க. மேடம் வந்து சைக்கிளோவா எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கு வேணா உமன் கம்பெனியன் ஃபீலிங் லிக்விட் டானிக் எடுத்துக்கிட்டாங்க. கவாச் பிரஸ் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி நம்மளோட இணை உணவுப் பொருட்களை எடுத்தது மூலியமா இன்னைக்கு குழந்தையின்மை பிரச்சனையை சரி பண்ணி இன்னைக்கு 7வது மாதம் வளகாப்பா இன்னைக்கு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு.
ஆமாம்.
9வது மாதமா இன்னைக்கு இந்த ஒரு வளகாப்பு நிகழ்ச்சி நடந்திருக்கு. உண்மையிலேயே நம்மளோட கம்பெனி பொருளுக்கும் எங்க கம்பெனி பொருட்களை தயாரித்த நிறுவனத்துக்கும் சிறப்பான ஒரு நன்றி சொல்லி இந்த ஒரு எல்லா பேருமே இந்த பொருளை வாங்கி யூஸ் பண்ணணும்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். Thank you.
Thank you.